வணக்கம். நான் Compcare K. Bhuvaneswari, Compcare software என்ற ஐடி நிறுவனத்தின் நிறுவனர். அறம் வளர்ப்போம் என்பது ஒரு அறநூல். இது அற வார்த்தைகளின் தொகுப்பு. உலகிலேயே முதன் முதலாக Ai தொழில்நுட்பத்தில் வெளிவந்திருக்கும் முதல் அறநூலும் இதுவே. ஆத்திச்சூடியில் அறம் ஒரு வரியிலும், திருக்குறளில் 2 வரிகளிலும், நாலடியாரில் 4 வரிகளிலும் அறம் விவரிக்கப்பட்டுள்ளது. அதுபோல அறம் வளர்ப்போம் என்ற இந்த அறநூலில் அறம் 3 வரிகளில் விவரிக்கப்பட்டுள்ளது. நான் எழுதியுள்ள அறம் வளர்ப்போம் என்ற நூலின் Ai வடிவம்தான் இந்த வீடியோ தொகுப்பு. இதில் பள்ளி மாணவ மாணவிகளின் குரலில் அவர்களின் Ai அவதார்கள் மூலம் நான் எழுதியுள்ள அற வார்த்தைகளுக்கான விளக்கத்தை விவரிக்க வைத்துள்ளேன். உங்கள் வீட்டு குழந்தைகளுடன் அமர்ந்து பெரியோர்களும் கற்றுக்கொள்ள ஏராளமான விஷயங்களை உள்ளடக்கிய அறம் வளர்ப்போம் என்ற இந்த படைப்புதான் உலகிலேயே முதல் முதலாக Ai தொழில்நுட்பத்தில் வெளிவந்திருக்கும் அறநூல். இதனை சாத்தியமாக்கிய சக்தியை எனக்கு அளித்த இறைவனுக்கும் இயற்கைக்கும் பெற்றோருக்கும் மிக்க நன்றி. காம்கேர் கே. புவனேஸ்வரியின் புதுமையான படைப்பு Ai தொழில்நுட்பத்தில் அறம் வளர்ப்போம். அம்மா அன்பானவர், அறிவானவர், தந்தையுமானவர்.
அம்மா அன்பானவர், அறிவானவர், தந்தையுமானவர். உங்களை அன்புடன் கொஞ்சுவது, சமைப்பது, சாப்பாடு போடுவது, துணிமணி துவைத்து கொடுப்பது என உங்களுக்கு தேவையான எல்லாவற்றையும் செய்வது அம்மாவின் வேலைதான். ஆனால் அவை மட்டுமே அம்மாவுக்கு தெரியும் என நினைத்துவிடக்கூடாது. அம்மாவுக்கு அறிவார்ந்து சிந்திக்க தெரியும். தேவைப்பட்டால் வேலைக்கு சென்று பணமும் சம்பாதிக்க முடியும். எந்த பிரச்சனையானாலும் அவற்றை புத்திசாலித்தனமாக எதிர்கொள்ளும் சக்தி வாய்ந்தவர். அம்மாவினால் அப்பாவைப் போலவே தைரியமாக செயல்பட முடியும். அதனால்தான் அம்மாவை தந்தையுமானவர் என்கிறோம். அறம் வளர்ப்போம் வாயிலாக இந்த அறத்தை கற்றுக் கொடுத்தவர் காம்கேர் சாஃப்ட்வேர் நிறுவனத்தின் நிறுவனர் காம்கேர் கே. புவனேஸ்வரி.